வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Satyanesan. கடந்த வாரத்தில் வந்து சாயல்குடியில் ஒயிட் சிமெண்ட் அடித்து முடிந்தது. நம்முடைய சப்ஸ்கிரைபர் அதிகமான பேர் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் பூச்சி வேலை முடித்து எத்தனை நாள் கழித்து ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இப்போ பொதுவாக வந்து நான் ஒரு வாரம்னு சொல்லி கமாண்டில் வந்து ரீப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம வந்து பூச்சி வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கை பொறுத்தவரையில் குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் கண்டிப்பாக வேலை நடக்கும். ஒரே நாளில் நம்ம எல்லா சுவரையுமே வந்து பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணி முடிக்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று இன்னரில் பூச்சி வேலை ஆரம்பிச்சிருப்போம், அப்படி இல்லைன்னா அவுட் சைடு ஆரம்பிச்சிருப்போம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் அடித்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாதமாக பூச்சி வேலை நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம கடைசியாக பூசுகிற பூச்சி மட்டும்தான் கொஞ்சம் காய வேண்டியிருக்கும். மற்றபடி அதுக்கு முன்னாடி பூசுனது வந்து நமக்கு நல்லா காஞ்சிருக்கும், நல்லா வாட்டர் கீரிங் பண்ணியிருப்போம். அதை குறித்து நமக்கு கவலை கிடையாது. இப்போ கடைசியாக நீங்கள் முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, கடைசியாக பூச்சி வேலை முடித்து ஒரு ஒன் வீக்கு வச்சுக்கோங்க. மொத்தத்தில் கடைசியாக நீங்கள் பூச்சி வேலை முடித்து ஒரு ஒரு வாரம் கழித்து கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் நீங்கள் அடிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் அவசரமாக வேலை முடிக்கணும், இன்னர் ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன், அவுட் சைடு தான் இப்போ பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அதை கண்டிப்பான முறையில் ஒரு ரெண்டு வாரமாவது உள்ளே வேலை பார்த்துருப்பீங்க. அதனால் வந்து உள்ளே அடிச்சுட்டு அடுத்து வெளியே அடிச்சுக்கலாம். அதனால் என்னுடைய கணக்கு வந்து ஒரு வாரம் கணக்கு வச்சுக்கோங்க. பூச்சி வேலை முடிஞ்சு ஒரு வாரம் நல்லா நனைச்சிட்டு ஒயிட் சிமெண்ட் அடிக்கலாம். Okay, thank you.